ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம தமிழ் தஜ்வீத் சேனலில் சூரத்துல் கஹஃப் ஆயத் 46லேருந்து 50 வரைக்கும் தஜ்வீதோட Reading practice பண்ண போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 46வது ஆயத். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா வல் பாக்கியாத்துஸ் ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா. அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது. ஆனால் இந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. காரணம், இதுகாமுடைய சட்டத்தில் 4 வார்த்தைகள் வந்து விதிவிலக்கான வார்த்தைகள். அந்த 4 வார்த்தைகள் துன்யா, புன்யானுன், சின்வானுன், கின்வானுன். இந்த 4 வார்த்தைகளில் இதுகாமுடைய சட்டம் வந்தாலும் நம்ம அந்த இடத்துல குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. அதுக்கப்புறம் ஆயத்துக்கு இடையில ஜீம் இருக்குது. ஜீமுடைய சட்டம் அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது தான் சிறந்தது. வல்பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் தால் வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். இந்த ரப்பிக, ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். ரப்பிக சவாபம். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கேயுமே இதுகாமுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். சவாபம் வ கைருன் அமல. ஆயத் வந்து தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால 2 ஜபரில் ஒரு ஜபரை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு அலிஃபை சேர்த்து நம்ம நீட்டி நிறுத்தணும். அதனால இந்த இடத்துல அமல அப்படின்னு நீட்டி நம்ம இந்த ஆயத்தை நிறுத்தி முடிக்கணும். 47வது ஆயத். وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا. وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ، நுசையிருல்ல ரா மேலே பேஷ் இருக்கு, ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். நுசையிருல் ஜிபால வதரல், வதரல்லையும் ரா மேலே ஜபர் இருக்கு, ராவை வல்லினமாக ஓதணும். வதரல் அர்த, அர்தல சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் இருக்கு, அந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். பாரிசதௌ, இந்த இடத்துல ஆயத்துக்கு இடையில லாம் அலிஃப் இருக்குது. ஆயத்துக்கு இடையில லாம் அலிஃப் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். அப்படி நம்ம சேர்த்து ஓதும்போது தன்வீனுக்கு அப்புறம் வா வருது. அங்கே வந்து இதுகாமுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். பாரிசதம் வஹஷர்நாஹும், ஹஷர்நாஹும்லேயும் சுக்கூன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் வர்றதுனால அந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும். வஹஷர்நாஹும் ஃபலம் நுகாதிர், நுகாதிரில் சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜேர் இருக்குது. அந்த ராவை நம்ம லைட்டாக ஓதணும். ஃபலம் நுகாதிர் மின்ஹும் அஹதா. ஆயத் வந்து தோசபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 48வது ஆயத். வஉரிது அலா ரப்பிக ஸஃப்பா லகத் ஜி'துமூனா கமா ஹலக்னாகும் அவ்வல மர்ரத்தின் பல் ஜஅம்தும் அல்லன் நஜ்அல லக்கும் மவ்இதா. வஉரிது, வஉரிதுல ராக்கு கீழே ஜேர் இருக்குது, ராவை லைட்டாக ஓதணும். வஉரிது அலா ரப்பிக, ரப்பிக்கல ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். அலா ரப்பிக ஸஃப்பா. இங்கே ஆயத்துக்கடையில் தா இருக்குது. தா இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். லகத், லகதுல தால் சுக்குன் கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து ஓதணும். லகது ஜி'துமூனா கமா ஹலக்னாகும், ஹலக்னாகும்லேயும் காஃப் சுக்குன் வந்து கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து நம்ம ஓதணும். ஹலக்னாகும் அவ்வல மர்ரத்திம். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் பா வருது. இங்கே வந்து இக்லாபுடைய சட்டம் வருது. அப்போ அந்த இடத்துல தன்வீனில் உள்ள நூனுடைய சப்தத்தை நம்ம மீமா மாற்றி குன்னா செஞ்சு ஓதணும். மர்ரத்தம் பல் ஜஅம்தும் அல்லன். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி நூன் இருக்குது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். அதே மாதிரி பக்கத்தில் ஜீம் சுக்குன் வந்து கல்கலா, அதையுமே நம்ம அசைச்சு ஓதணும். அல்லன் நஜ்அல லக்கும். இங்கே சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி மீம் வருது. இங்கேயுமே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். லக்கும் மவ்இதா. ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 49வது ஆயத். ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا.
வஉதிஅல் கிதாபு ஃபதரல், ஃபதரல்ல ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். ஃபதரல் முஜிரிமீன, முஜிரிமீனல ஜீம் சுக்குன் கல்கலா அசைச்சு உச்சரித்து ஓதணும். ராக்கு கீழே ஜேர் இருக்குது, ராவை லைட்டாக ஓதணும். முஜிரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா, மிம்மல மீம் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். மிம்மா ஃபீஹி வயகூலூன், வயகூலூன யா வைலதனா மா லிஹாதல் கிதாப். இப்போ கிதாபில் நம்ம நிறுத்துகிறோம் அப்படின்னா கீழே ஜேர் இருக்கிறதுனால சுக்குன் வச்சு நம்ம நிறுத்துவோம். அப்போ அது சுக்குன் பெற்ற கல்கலாவுடைய எழுத்தாயிடும். அப்போ நம்ம அசைச்சு நிறுத்தணும். ஆயத்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் 2 ஆயத்தா 3 ஆயத்தா ஸ்ப்ளிட் பண்ணி ஓதுனேன். இப்போ கிதாபில் நிறுத்துறதா இருந்தால் இந்த சட்டம், நிறுத்தலைன்னா நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி ஓதலாம். ஹாதல் கிதாபி லா யுகாதிரு, காதிருல ராக் மேலே பேஷ் இருக்கு, ராவை வலினமாக ஓதணும். யுகாதிரு சகீரத்தம், சகீரத்தம்ல ரா மேலே ஜபர் இருக்கு, ராவை வலினமாக ஓதணும். தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது, அந்த இடத்துல இதுகாமுடைய சட்டம் வரதுனால குன்னா செஞ்சு ஓதணும். சகீரத்தம் வல கபீரத்தன் இல்ல, இல்லல வந்து மத்திய முன்ஃபசில் இருக்குது, அந்த இடத்துல 2லேருந்து 5 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். இல்லை அஹ்ஸாஹா, இங்கே ஆயத்துக்கடையில் ஜீம் இருக்குது, ஜீமுடைய சட்டம் அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது தான் சிறந்தது. வவஜது மா அமிலு ஹாதிரா, இங்கேயும் ஆயத்துக்கடையில் தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். வலா யவ்லிமு ரப்புக அஹதா, ரப்புக்கல ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். 50வது ஆயத். وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ مِن دُونِي وَهُمْ لَكُمْ عَدُوٌّ بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا. وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ, இந்த இடத்துல வந்து மத்தே முத்தசில் இருக்குது, இந்த இடத்துல 4லேருந்து 6 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது, இங்கே வந்து மத்தே முன்ஃபசில் இருக்குது, 2லேருந்து 5 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். ஃபஸஜது இல்ல, இங்கேயுமே மத்தே முன்ஃபசில் இருக்குது, 2லேருந்து 5 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். இல்ல இப்லீஸ், இப்லீஸில் பா சுக்குன் கல்கலா அசைச்சு உச்சரித்து ஓதணும். ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். கான மினல் ஜின்னி, ஜின்னில நூன் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். மினல் ஜின்னி ஃபஃபஸக அன் அம்ரி ரப்பிஹ், அம்ரி ரப்பிஹ்ல ராக்கு கீழே ஜேர் இருக்குது, ராவை லைட்டாக ஓதணும். ரப்பிஹ்ல ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை வல்லினமாக ஓதணும். ஆயத்துக்கு இடையில தா இருக்கிறதுனால அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். அஃபதத்தஹிதூனஹு வதுர்ரியதஹு, இங்கே மத்திய முன்ஃபசில் இருக்குது, 2லேருந்து 5 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். வதுர்ரியதஹு அவுலியா, இந்த இடத்துல வந்து மத்திய முத்தசில் இருக்குது, 4லேருந்து 6 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். அவுலியா மின் தூனி, மின் தூனியில் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தால் இருக்குது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். மின் தூனி வஹும் லகும் அது, ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். பிஸலில் ஸாலிமீன பதலா, ஆயத்து வந்து தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.